விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழக மாநாடு நடைபெறவுள்ள இடத்தில் இருந்து நமது செய்தியாளர் மானஸ்ராஜ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழக அரசிலே ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தி நடிகர் விஜய் அவர்கள் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அந்த கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி வைத்திருந்தார். இந்த நிலையிலிருந்து தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்தினுடைய அரசியல் மாநாடு நடத்தலாம் என்று தீர்மானிக்கப்பட்டு தொடர்ந்து அந்த மாநாடு வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி வி சாலை என்ற கிராமத்தில் நடத்தலாம் என்று முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகத்தினரிடம் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் அவருடைய கட்சி நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் தலைமையில் அவருடைய கட்சி நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து சென்று அங்கு ஒரு மனுவினை அளித்தார்கள். அதாவது டிஐஜி அலுவலகத்துக்கு அலுவலகத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த அலுவலகத்திலிருந்து தங்களுக்கு வந்து அவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் மாவட்டத்திற்கு வந்து அந்த மாநாடு நடத்துவதான அந்த இடத்தினை மாநாட்டினுடைய இடத்தினை அப்பொழுதே மாவட்டத்தினுடைய துணை கண்காணிப்பாளர் திருமால் அவர்கள் அந்த மாவட்டத்தினுடைய திடல், அதாவது மாநாடு நடக்க இருக்கிற இடம் இந்த திடல் தான். இந்த மாநாட்டிற்கு வருவதற்கும் போவதற்கும் சரியான பாதைகள் இருக்கிறதா, அத்தியாவசியமாக அவர்களுக்கு மருத்துவம் மற்றும் அவர்களுக்கு உணவு, தேவையான அடிப்படை வசதிகள் அங்கே இருக்கிறதா, வாகனங்கள் வருவதற்கும் போவதற்கும் அங்கே வந்து வாகனம் நிறுத்துவதற்கான இடங்கள் இருக்கிறதா, இதெல்லாம் காவல்துறையினர் கவனத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொண்டு இந்த மாநாடு இந்த இடத்தில் நடைபெறுவது சாத்தியமா இல்லது இந்த மாநாடு வேறு எங்கேயாவது மாற்றி அமைத்தால் நல்லா இருக்குமா என்ற அவர்களை ஆராய்ந்து இதற்கான அனுமதியை வழங்க வேண்டும். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி சொன்னபடி கண்டிப்பாக நடைபெறுவதாகவும் செய்தியாளர்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தகவல் தெரிவித்திருந்தார்கள்.